அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைக்கி நான் மிக முக்கியமான ஒரு துவாவை ஒன்று உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. என்ன துவா தெரியுமா? சொந்தமான தொழில் செய்வதற்கு இந்த துவாவை ஓதுனா போதும், அல்லாஹ் தஆலா அதற்கான வழியை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமோ அதுக்கேற்றா போல் நம்மளுக்கு சொந்தமான ஒரு தொழில் துவங்குவதற்கு அல்லாஹ் தஆலா ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த துவா தான் இது. இந்த துவாவை நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதியிருக்காங்க. அல்லாஹ் அல்லாஹ் தாலா கிட்ட கேட்டிருக்காங்க கையேந்தி. அல்லாஹ் தாலாவும் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இவங்க கேட்டால் போலேயே அவங்களுக்கு சொந்தமான தொழில் செய்ய கற்றுக் கொடுத்தாங்க. ஆமாங்க, ஒரு இரும்பிலான உருக்கு சட்டையை செய்வதற்கு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த தொழிலை கற்றுக் கொடுத்தான். அதே போல் தாங்க நம்மளும் இந்த துவாவை கையேந்தி கேட்ட அல்லாஹ் தாலா கிட்ட, வேலை இல்லாமல் இருக்க யா அல்லாஹ், எங்களுக்கு ஒரு சொந்தமான தொழிலை செய்வதற்கு ஏதாவது ஒன்று ஏற்படுத்தி கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்மள ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை கேட்டால் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நமக்கு என்ன தேவையோ அதற்கேற்றா போல் ஒரு கைத்தொழிலை, ஒரு சொந்தமான தொழிலை செய்வதற்கு அல்லாஹ் தாலா ஏதாவது ஏற்பாடு செஞ்சு தருவாங்க நமக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய வாலிபர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் குறைந்த வருமானத்தில் இருப்பாங்க. குறைந்த வருமானத்தில் வேலை கிடைச்சிருக்கும், அது அவங்களுக்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கும். அதனாலேயே அவங்க அதிக வருமானத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுபோல் வாலிபர்களுக்கும் இந்த துவாவை நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உங்கள் அறிவுக்கு என்ன ஒரு தொழில் தெரியுமோ அந்த தொழிலை அல்லாஹ் தஆலா செய்வதற்கு வழிகாட்டுவாங்க இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக. இப்போ வாங்க இந்த துவாவை பார்ப்போம். அல்லாஹும்ம அல்லிம்னி சன் அதன் அன்ஃபிகு அலா நப்சி மின்ஹா. அல்லாஹும்ம அல்லிம்னி சன் அதன் அன்ஃபிகு அலா நப்சி மின்ஹா. இதனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. எதிலிருந்து எனக்காக நான் செலவு செய்து கொள்வேனோ அத்தகைய ஒரு தொழிலை எனக்கு நீ கற்று கற்று தருவாயாக யா அல்லாஹ். இதுதாங்க இந்த துவாவுடைய பொருள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அல்லாஹ் தஆலா அதற்கு வழி ஏற்படுத்தி காட்டுவாங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய ஆனால் ஏன்னா இஸ்லா இஸ்லாத்தில் இதைத்தான் அனும அனுமதிக்கப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்வதன் மூலியமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும், அதிகமான வருமானமும் கிடைக்கும். அல்லாஹ் தஆலாவுடைய பரக்கத் எப்பவுமே இருக்குங்க.
நம்ம குடும்பத்தார்களுடன் எப்போவுமே சந்தோஷமான இருக்கும் ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். ஏன்னா அடுத்தவங்கிட்ட போய் வேலை செய்யும்போது அந்த பணியாளர்களுக்கு ரொம்ப மின மிக மன உளைச்சல் இருக்குங்க. நம்ம ஒருத்தவங்கிட்ட வேலை செய்கிறோமே, அவங்கக்கிட்ட அவங்க அவங்கள மீறி எதுவுமே பண்ண முடியாது. ஒரு லீவு, ஒரு விடுப்பு கேட்டால் கூட அவ்வளோ சீக்கிரம் தரமாட்டாங்க. அது நிறைய பேருக்கு இந்த மன உளைச்சல் இருந்து தான் இருக்குது. நம்மளும் ஒரு சொந்த தொழில் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நபர்களுக்காகவே, அப்படிப்பட்ட மனிதர்களுக்காகவே அல்லாஹ் தஆலா இந்த துவாவை சொல்லி கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த துவாவை கேளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் ஒரு சொந்த தொழிலை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலயமா உங்களுக்கு வருமானம் வர வச்சு அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்வை உங்கள் வாழ்க்கையவே மாற்றிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.